ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நண்பா நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தொடர் வெற்றி தான். எனி ரெண்டு ஷோ மூணு ஷோ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துடுறோம் நண்பா. அதேமாதிரி இந்த வீக்கில் பார்த்திங்கன்னா நம்ம மூணு நாள் ஃபுல் வின்னிங்கை கொடுத்துருக்கோம் நண்பா. மூணு ஷோவில் நம்ம கொடுத்துட்டோம் ஃபுல் வெற்றி, பேக்ஸு ஃபுல் வெற்றி வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பா. அதேமாதிரி நம்ம தொடர்ந்து எல்லா நாளுமே நல்ல ஒரு வெற்றி கொடுக்கறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம ஒரு ஷோ இல்லைனாலும் அடுத்த ஷோ அடுத்த ஷோவில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள், போர்டு வைஸாக கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா சி போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி சி போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. சி போர்டு நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஒன்று அஞ்சு மூணுக்கு சி போர்டில் பாஸ் நண்பா. சி போர்டு பாஸு, ஆல் போர்டும் பாஸ் நண்பா. மூணு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. ஏபிஏசிபிசி பாருங்கள், மூணு ஒன்று கொடுத்து நண்பா. ஏசி போர்டு நம்மளுக்கு பாஸு, ஸ்ட்ராங்காக கொடுத்ததுல பாருங்கள் ஒன்று பாஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு, இதுக்கு பவர் வச்சுட்டோம். இதுலேயும் பாருங்கள் நம்ம மூணு ஒன்று தான் நான் வச்சுருந்தேன். இருந்தாலும் நான் அடிச்சுக்கிட்டு ஆறு வரும்ன்ட்டு நினச்சிருந்தேன் நண்பா. இது நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி பாஸு, நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலுமே நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கணும் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன் உங்கள்கிட்ட. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. ரிசல்ட்டு ஒன்று அஞ்சு மூணு நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் பாக்ஸு பாருங்கள் அஞ்சு மூணு ஒன்று நண்பா. நல்ல ஒரு டேரக்டான ஒரு பாக்ஸு நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. நான் அஞ்சு மூணு ஒன்று வச்சுருக்கேன் நண்பா. இப்போ ஒன்று அஞ்சு மூணு வச்சுருந்துருக்கலாம். பாக்ஸு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு மூணு வந்திருக்கும். நல்ல ஒரு பாக்ஸு வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி. இந்த வீக்கில் நம்மளுக்கு மூணு மூணு நாள் மூணு ஷோ நம்மளுக்கு நல்ல ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துட்டோம். அது இல்லாமல் ஏபிஎஸ்சி பிசி தொடர்ந்து நம்ம பாஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம கொடுத்துருக்கோம். கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துக்கிட்டாலும் உங்களுக்கு போர்டு வைஸில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி நம்மளுக்கு ரிசல்ட்டு கேரளா ஒன்று எட்டு மூணு ஒன்று எட்டு மூணு ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஏ போர்டில் வந்துச்சு நண்பா. ஆனால் நான் பி போர்டில் கொடுத்துருந்தேன். ஏ போர்டில் ஒன்று பாஸ் நண்பா. போர்டு மாறின ஒரு வெற்றி. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா ஒன்று மூணு ஏ போர்டும் பாஸ் நண்பா. அதேமாரி நம்மளுக்கு சி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு இன்றைக்கி கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பிசின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல நண்பா. நம்ம ரெண்டுமே இங்கே கொடுத்துட்டோம். எட்டு மூணு மூணு இங்கேயும் எட்டு, அதேமாதிரி தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம் பாருங்கள். மூணு ஒன்று கொடுத்துருக்குறோமா. இப்படி தான் நண்பா நம்மளுக்கு இதில் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுது. ஆனால் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுல ரெண்டு நம்பருமே கொடுத்துட்றோம். அதை நம்ம நாலு நம்பர் மட்டும் மேட்ச் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுக்கு தினமும் ஏபிபிசிஏக்கான ஒரு வெற்றி கிடைக்கிற நண்பா. தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். பாக்ஸை பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஒன்று எட்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்மளுக்கு மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் தெரிஞ்சிருந்தது. இருந்தாலுமே இதில் பாருங்கள் ஒன்று மூணு வச்சுட்டோம். நடுவில் இது இதுலேயும் ஒரு மிஸ் நண்பா, நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா இதுலேயும் நல்ல ஒரு பாக்ஸு வெற்றி கொடுத்துடலாம்.
நம்மளுக்கு கேரளா லாட்ரி இந்த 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 வீக்கில் ரெண்டு நாள் Kerala lottery ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருக்கு. அதே மாதிரி டியர் லாட்ரியும் ரெண்டு வீ ரெண்டு நாள் ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நல்ல ஒரு மாச வெற்றி தான். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். ஆறு மணிக்கான கெஸிங் அப்படியே பார்த்துக்கிட்டாலும் உங்களுக்கு போர்டு வைஸில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு மூணு நல்ல ஒரு பாஸ் நண்பா. ஏ போர்டு பாஸு மூணு ஒன்று ஒன்று ரிசல்ட்டுக்கு மூணு பாஸு. ஆல் போர்டு மூணு பாஸ் நண்பா. பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசிக்கான நம்மளுக்கு ஒன்று ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். மூணு நம்ம இங்கே மூணு நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். நம்மளுக்கு ஒன்று மேலே வச்சுட்டோம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டபுள்ஸு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ட்ரிபிள்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம், இல்லைன்னா டபுள்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் டபுள்ஸ் தான் எடுத்திருந்தேன். மூணு மூணு நாலு நாலு எட்டு நாலு வச்சுருந்தேன் நண்பா. அது மாதிரி ட்ரிபிள்ஸில் ட்ரிபிள் செவன் வச்சுருந்தேன். இதில் பார்த்தா நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தாங்க நண்பர்கள். நீங்கள் பாக்ஸை போட்டிருந்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் மூணு ஒன்று ஒன்று உங்களுக்கு அடிச்சிருந்துருக்கணும் நண்பா. பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா பேசிக்கான ஒரு வெற்றி நம்மளுக்கு இருந்திருக்கும். ஆறு மணிக்கும் நல்ல ஒரு வெற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பிசி மட்டும் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆல் போர்டும் பாஸு, போர்டு கொடுத்தது வயசுலேயும் ஏ போர்டு நம்ம நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. எட்டு மணிக்கான கெஸிங்கை பார்த்துக்கிட்டாலும் நம்மளுக்கு போர்டு வைஸில் பார்க்குறப்ப போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டு நான் பி போர்டு தான் கொடுத்துருந்தேன். இருந்தாலுமே நம்ம இதுக்கு பவர் போச்சு நண்பா. பி போர்டில் பவர் போச்சு. இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாலு மாதம் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. இங்கே எட்டு ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டும் சி போர்டும் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. இங்கே நம்ம ஒன்று நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். நாலுமே ஒன்று நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். இங்கே நீங்கள் பாக்ஸை பா பாக்ஸை பார்த்துட்டாலும் ஆறு ஒன்று எட்டு வச்சுருக்கோம் நண்பா. நம்மள பாக்ஸில் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கோம் நண்பா. நாளைக்கான கெஸிங்க பார்க்கலாம் நண்பா. அஞ்சு செல்லு கொஞ்சம் ஹேங் ஆகிடுச்சு டக்குன்னு. அஞ்சு அஞ்சுக்கான அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆல் போர்டு கெஸிங்க பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு போர்டை பொறுத்தளவுக்கு பி போர்டு அஞ்சு ஏழு, ஆல் போர்டு ஆறு நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஜீரோ ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு அஞ்சு நாலு ஆறு நாலு ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது ஒன்று ரெண்டு ஏழு ஒன்று நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ எட்டு ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று ஜீரோ ஒன்பது மூணு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்று ஆறு ஜீரோ ஆறு மூணு ஜீரோ ஏழு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ட்ரை பண்ணிங்க நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அப்படி டபுள்ஸ்னு வந்தாலே உங்களுக்கு டபுள்ஸ்னு வந்தால் ஒன்று ரெண்டு ரெண்டு இல்லைன்னா ரெண்டு ரெண்டு இல்லைன்னா எட்டு எட்டு நண்பா. அதையும் உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு இல்லைன்னா நாலு நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணிக்கங்க நண்பா. நான் ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நாலு நம்பரில் எது வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இறக்கிங்க நண்பா. ஒரு மணிக்கான நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான். அப்புறம் கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். பி போர்டு ஒன்று ஆறு, ஆல் போர்டு நாலு ஒன்பது, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு ஆறு ஒன்பது ஆறு நாலு ஒன்று ஒன்பது ஒன்று ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது அஞ்சு நாலு ஜீரோ நாலு அஞ்சு அஞ்சு ஆறு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ஒன்று நாலு ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ஆறு நாலு அஞ்சு ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ஒன்று அஞ்சு மூணு ஒன்பது நாலு எட்டு அஞ்சு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு எட்டு ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்று நாலு அஞ்சு எட்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்ரிக்கான நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது, நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆறு மணி டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஏழு, ஆல் போர்டு எட்டு ரெண்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு ஆறு நாலு மூணு எட்டு ரெண்டு மூணு எட்டு ஆறு எட்டு ஒன்று மூணு ஒன்று ஒன்பது நாலு ஒன்று நாலு ஒன்பது ரெண்டு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு ஏழு ஜீரோ மூணு மூணு ஜீரோ நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ மூணு அஞ்சு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது மூணு ஒன்று அஞ்சு மூணு நாலு ஜீரோ ஒன்று ஒன்பது. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஒன்று ஆறு ஒன்பது மூணு மூணு ஒன்று அஞ்சு நாலு ஜீரோ ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நண்பர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். இன்றைக்கெல்லாம் நல்ல ஷோ நாலுமே நம்மள வெற்றி எடுத்துருக்கோம். ஆல் போர்டு நாளைக்கும் நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா. எட்டு மணி கெஸ்ஸிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஏழு அஞ்சு, ஆல் போர்டு ஒன்று ரெண்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் அஞ்சு ஒன்று ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு ரெண்டு ஒன்று ஆறு ஜீரோ ரெண்டு ஏழு மூணு ஒன்று ரெண்டு ஆறு ஆறு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஏழு ஆறு ஜீரோ ஒன்று ரெண்டு நாலு ஜீரோ மூணு ஜீரோ ஆறு எட்டு ஆறு மூணு ஒன்று ஜீரோ மூணு. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஒன்று ஏழு ஜீரோ மூணு நாலு ரெண்டு நாலு அஞ்சு நாலு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்க நல்ல ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து புல் பாக்ஸ் வெற்றி எடுக்கிறதுக்கான முயற்சி நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த வீக்கில் ஒரு நாலு ஷோ அஞ்சு ஷோவும் நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துட்டோம். நாளைக்கு பேட்டர்ன் மாறணும் நண்பா. அதையும் நம்ம நல்ல ஒரு பேட்டர்ன் எடுத்து நல்ல ஒரு வெற்றி பெற உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. வாட்சிங் வீடியோ நண்பா. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.